சொந்த வீட்லயே 5 வருஷம் மாடி ஏறாதவங்க இத சாப்பிட்டுட்டு மாடி ஏறி போனதெல்லாம் சரித்திரம் உண்டு. கால்சியம் இன்க்ரீஸ் ஆயிரும், போன் ஸ்ட்ராங் ஆயிரும், இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆயிரும். 4452 வியாதிகள் குணப்படுத்துறதா சொல்றாங்க. சுகர் சரியா போயிருக்குங்க, அலட்டுத்தன்மையை நீக்கக்கூடியது, கிட்னி சரிப்படுத்தக்கூடியது, ஹார்ட்ல வந்து பிளாக் இருந்ததுன்னா அதை கிளியர் பண்ணக்கூடியது, தலைவலியா இருக்கட்டும், அசிடிட்டி, கேஸ் ப்ராப்ளம், உடம்புல சகலத்துக்கும் டாப் டு பாட்டம் உள்ள எல்லா ஜாயிண்ட் பெயினுக்கும் வந்து சொந்த வீட்லயே 5 வருஷம் மாடி ஏறாதவங்க இத சாப்பிட்டுட்டு மாடி ஏறி போனதெல்லாம் சரித்திரம் உண்டு. கால்சியம் இன்க்ரீஸ் ஆயிரும், போன் ஸ்ட்ராங் ஆயிரும், இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆயிரும். 4452 வியாதிகள் குணப்படுத்துறதா சொல்றாங்க. சுகர் சரியா போயிருக்குங்க, அலட்டுத்தன்மையை நீக்கக்கூடியது, கிட்னி சரிப்படுத்தக்கூடியது, ஹார்ட்ல வந்து பிளாக் இருந்ததுன்னா அதை 4452 வியாதிகள் குணப்படுத்துறதா சொல்றாங்க. சுகர் சரியா போயிருக்குங்க, அலட்டுத்தன்மையை நீக்கக்கூடியது, கிட்னி சரிப்படுத்தக்கூடியது.